Hello, I'm Gayathri Karuna. உங்க எல்லாருக்கும் பிடிக்கிற மாதிரி ஒரு சின்ன கதை சொல்ல போகிறேன். ஒரு அழகான நாடு இருக்குது. அந்த நாட்டில் ஒரு பெரிய செல்வந்தர் இருக்கார். அவருக்கு 4 பசங்க. ஆனாலும் கடைசி பையன் மேலே அவர் அலாதி பிரியமாக இருக்கார். ரொம்ப அன்பும் காட்டிகிட்டு இருக்காரு. அந்த 3 பசங்களுக்கு இந்த கடைசி பையனை சுத்தமாக பிடிக்கலை. ஏன்னா தனக்கு கிடைக்க வேண்டிய அத்தனை அன்பும் அக்கறையும் அந்த கடைசி பையன் மேலே மட்டும் வைக்கிறாருன்னு சொல்லி அண்ணன் தம்பிகளுக்கு அவன் மேலே ஒரு பெரிய கோபம் இருந்துக்கிட்டே இருக்குது. இப்படியாகவே அவங்க வளர்ந்துட்டும் இருக்காங்க. ஒரு கட்டத்தில் அப்பாவுக்கு ரொம்ப உடம்பு சரியில்லாமல் ஆயிடுது, இறந்தும் போயிடுறாரு. உயில் படி சொத்தை சரிக்கு சமமாக பிரிச்சுக்கணும். ப்ளஸ் 1000 பொற்காசுகள் 4 பசங்களுக்கும் கொடுக்குறாங்க. அப்படி இருக்கிறப்போ அண்ணன் தம்பி எல்லாம் பிளான் பண்ணி எல்லாம் அவங்களுக்கு தேவையானதெல்லாம் எடுத்துக்கிறாங்க. சின்ன பையனுக்கு இந்த ஊரோட எல்லையில் ஒரு பாழடைஞ்ச கிணறு, அது பக்கத்தில் இருக்கிற ஒரு வீடும் ப்ளஸ் ஒரு 1000 பொற்காசுகள் மட்டும் கொடுக்குறாங்க. ஆனால் நம்ம கதையின் ஹீரோ அபு தன் அப்பாவின் சொத்தை சந்தோஷமாக எடுத்துக்கவும் செஞ்சுக்கிறாரு. எல்லாம் நன்மைக்கே அப்படின்னு நம்பக்கூடிய ஒரு மனிதனாகவும் இருக்கார். ஸோ தன்னுடைய பொற்காசுகளையும் தன்னுடைய தேவையான பொருட்களையும் எடுத்துகிட்டு மறுநாள் தன்னுடைய வீட்டுக்கு போகலான்னு அவர் தூங்கிட்டு இருக்கிறப்போ மறுநாள் விடியுது. அந்த நாட்டினோட காவலாளி என்ன பண்ணுறாங்க, இவங்க 4 பேர்த்தையும் கூட்டிகிட்டு போய் கவர்மெண்ட்டோட நீதிமன்றத்துக்கு முன்னாடி நிற்க வைக்கிறாங்க. என்ன காரணம்னா, சொத்துக்களை பிரிக்கிறப்போ கவர்மெண்ட் முன்னாடி தான் பிரிக்கணும். ஆனால் அண்ணன் தம்பிங்க அதை பண்ணலை. அதனால் ஃபைன் பண்ணுறாங்க. 1000 பொற்காசுகள் இதுக்கு நீங்கள் ஃபைன் பண்ணணும்னு சொல்லிடுறாங்க. அப்போ அபுக்கிட்டே இருந்த அந்த 1000 பொற்காசுகளும் அவன் ஃபைன் கட்ட வேண்டியதாக ஆயிடுச்சு. சரி விட்டுச்சு, எல்லாமே நன்மைக்கு அப்படின்னு சொல்லிட்டு அண்ணன்களையும் விட்டு சொத்து சுகம் எல்லாத்தையும் விட்டுட்டு தனக்குன்னு கொடுக்கப்பட்ட அந்த பாழடைஞ்ச வீட்டுக்கு அபு போகிறாரு. அங்கே போய் பார்த்தா ஒரு பாழடைஞ்ச பூமி, பங்களா ப்ளஸ் காடு தோட்டம் இதெல்லாம் இருக்குது. ஆனால் வறண்டு போய் இருக்குது, வறண்ட கிணறும் இருக்குது. இருந்தாலும் தன்னோட முயற்சியினால் இது எல்லாம் நம்ம சரி பண்ணிக்கலாம் அப்படின்னு நம்புகிறாரு. வீடெல்லாம் சுத்தம் பண்ணுறாரு. அப்போ தான் ஒரு பெரிய சாக்குப்பை நிறைய ஒரே பிரதான பொருட்களாக இருக்குது, பழைய பொருட்கள்லாம் இருக்குது. அதில் ஒரு லெட்டர் இருக்குது. அந்த லெட்டர் எடுத்து அபு படிக்கிறாரு. அதாவது, மகனே அபு, இந்த லெட்டர் உனக்கு தான் கிடைக்குன்னு எனக்கு நல்லாவே தெரியும் அப்படின்னு சொல்லி ஆரம்பிச்சிருக்கு. அது அவங்க அப்பா எழுதின கடிதம். அபுக்கு கண்ணில் தண்ணி வந்துருச்சு, கண்ணீராக கொட்டுது.
அதில் என்ன அவர் எழுதியிருக்காருன்னா, இந்த லெட்டர் உனக்கு தான் கிடைக்கும்னு எனக்கு நல்லாவே தெரியும் அபு. நான் இறந்ததுக்கு அப்புறம் உங்கள் அண்ணனுங்க உனக்கு இதைத்தான் கொடுப்பாங்கன்னு எனக்கு தெரியும். அதனால தான் நான் முன்னாடி இந்த பொருட்களை எல்லாம் கொண்டு வந்து இந்த இடத்துல வச்சிருக்கேன். ஒருவேளை இந்த பொருட்களை எல்லாம் கொண்டு போய் சந்தையில் நீ விற்றேன்னா உனக்கு தேவையான வருமானம் கிடைக்கும், அதை வச்சு உன் வாழ்க்கையை நீ வந்து தொடங்கிக்கலாம் அப்படின்னு சொல்லியிருப்பார். அபுக்கு ஆனந்த கண்ணீரில் என்ன பண்ணுறதுனே தெரியாது. தன்னுடைய அப்பா இறந்தும் கூட தன் மீது எவ்வளோ அன்பு வச்சிருக்காரு அப்படிங்கிறத ரியலைஸ் பண்ணுறாரு. சரி, மறுநாள் பயணத்துக்கு ரெடி ஆகுறாரு. அந்த பொருட்களை எல்லாம் எடுத்துகிட்டு போய் பக்கத்து நாட்டுக்கு போகிறாரு. அந்த நாட்டுக்கு போகணும்னா 20 நாட்கள் ஆகும். அப்படி நகர்ந்து பெயர்ந்து போய் அந்த சந்தையில் கொண்டு போய் அந்த பொருட்களை எல்லாம் விற்கிறதுக்கு ரெடி ஆகுறாரு. அங்கே நீ நானும் போட்டி போட்டுக்கிறாங்க இந்த பொருட்களை வாங்கிறதுக்கு. எல்லாருமே நிறைய விலை கொடுக்கறதுக்கு எல்லாமே தயாராக இருக்காங்க. அப்போது அந்த நாட்டினுடைய காவலாளிகள் என்ன பண்ணுறாங்க, அபுவை கூட்டிகிட்டு போய் அரசருக்கு முன்னாடி நிறுத்துறாங்க. என்ன காரணம் அப்படின்னு கேட்டோன்னா, அதில் இருந்த பொருட்கள் எல்லாமே திருடப்பட்ட பொருட்கள் அப்படின்னு சொல்கிறாங்க. அச்சச்சோ, என்னடா இப்படி வந்து மாட்டிக்கிட்டோமே அப்படின்னு அபு நினைக்கிறதுக்குள்ள அவருக்கு மரண தண்டனையும் கொடுத்துட்றாங்க. இந்த நாட்டினுடைய பொருட்களை திருடினதுக்காக அவரை வந்து மரண தண்டனை விதிக்கிறோம் அப்படின்னு சொல்லி சிறையில் அடைக்க சொல்லி அரசர் சொல்லிடுறாரு. அபுக்கு ஒன்றுமே புரியலை. நம்ம என்னடா தப்பு பண்ணோம், அப்பாவுடைய வார்த்தைகளை கேட்டு நமக்கு ஏன் இப்படி நடக்குது, எல்லாம் நன்மைக்கே எல்லாம் நன்மைக்கே அப்படின்னு நம்ம நம்பணுமே, இது கடைசியில் இப்படியா முடியணும், வாழ்க்கையே முடிஞ்சிருச்சு அப்படின்னு யோசிச்சுட்டு சிறையில் இருக்காரு. ஆனாலும் ஒரு விஷயம் அவர் நினைக்கிறார், நம்ம எந்த தப்புமே பண்ணலை, இதுலேருந்து நம்ம எப்படியா தப்பிக்கணும், நம்ம அப்பா கண்டிப்பாக திருடி இருக்க மாட்டார், அதனால் நம்மளுக்கு இதுலேருந்து விடுதலை கிடைக்க நம்ம என்ன பண்ணணும்னு யோசிக்கிறாரு. மரண தண்டனை கிடைக்கக்கூடிய நாளும் நெருங்கிட்டே இருக்குது. அப்படி இருக்கிறப்போ மரண தண்டனை நாள் வருது. எல்லாரும் கூடி இருக்காங்க, அரசரும் வீற்றிருக்காரு. அவரை தூக்கு தண்டனை வந்து நிறைவேற்றுவதற்காக எல்லாரும் வெயிட் பண்ணிட்டு இருக்காங்க. எப்பவுமே மரண தண்டனை கைதியை கடைசியாக ஒன்று கேட்பாங்க இல்லையா, உங்களோட கடைசி ஆசை என்ன அப்படின்னு சொல்லி. அப்படி அபுக்கிட்ட கேட்டப்போ அபு சொல்கிறாரு, என்னோட கடைசி ஆசை ஒன்றே ஒன்று இருக்கு அரசே, எனக்கு வந்து அல்லாவை பார்த்து தொழுகை பண்ணணும், அதுவும் எங்கள் அப்பா பயன்படுத்தின பாயை யூஸ் பண்ணி நான் தொழுகை பண்ணணும் அப்படின்னு கேட்குறாரு. அரசருக்கு மறுக்கவே முடியலை. மற்ற எந்த விஷயமா இருந்தால் கூட மறுத்திருப்பார். இது தெய்வ காரியம் இல்லையா, அதனால அவர் மறுக்கவே இல்லை. சரி, மரண தண்டனையை ஒத்தி வைக்கிறோம், நீ ஆசைப்பட்ட மாதிரி பாயை கொண்டு வந்துடுவாங்க, தொழுகை நடத்தின பின்பு உனக்கு தூக்கு தண்டனை தரோன்னு சொல்லிடுறாங்க. ஸோ மரண தண்டனை ஸ்டாப் ஆகுது, தள்ளி வைக்கப்படுது. இந்த பாயை போய் அவங்க எடுத்துகிட்டு வரணும்னா 20 நாள் ஆகும். ஸோ அந்த 20 நாளை பயன்படுத்தி என்ன பண்ணலாம் அப்படின்னு சொல்லிட்டு அபி யோசிக்கிறாரு. போய் 20 நாளுக்கு அப்புறம் அந்த பாயும் வந்துடுது. மரண தண்டனை விதிக்கிறதுக்கான நாளும் வந்துருச்சு. அவையில் எல்லாம் கூடியிருக்காங்க. அந்த டைமில் அபு என்ன பண்ணுறாரு, அந்த பாயில் ப்ரே பண்ணுறாரு. ப்ரே பண்ணி முடித்த உடனே அந்த பாயை ரெண்டாக கிழிக்கிறாரு. அது கிழிக்கிறப்போ அதுலேருந்து நிறைய சீட்டுகள்லாம் கொட்டுது. அப்படி கொட்டப்பட்ட சீட்டுகளை எல்லாம் கொண்டு போய் அரசர் முன்னாடி வைக்கிறாங்க. இந்த சீட்டெல்லாம் விற்பனை சீட்டுகளாக இருக்குது. அதில் வாங்கின ஒவ்வொரு பொருளுக்கும் அந்த விற்பனை சீட்டு இருக்கு இல்லையா, அந்த சாக்குப்பையில் இருந்த பொருளெல்லாம் உரிமத்தோடு வாங்கி வச்சிருக்காரு அப்படிங்கிற சீட்டு அதில் இருந்திருக்கு. அபு வந்து ஜெயிலில் இருந்த டைமில் ஒரு விஷயத்தை வந்து ஞாபகம் வச்சுருந்தார். தன்னுடைய அப்பா எந்த பொருளை வாங்கினாலும் பில்லு இல்லாமல் வாங்க மாட்டார். அந்த பில்லை எல்லாம் பாயில் வைப்பாருங்கிற விஷயம் அவருக்கு தெரியும். ஆனால் இந்த பொருட்களுக்கான சீட்டு இந்த பாயில் தான் இருக்குங்கிறது அவருக்கு தெரியாது. கடவுளுடைய புண்ணியத்தில் அந்த சீட்டு அதில் இருக்கிறதுனால அரசர் வந்து நாங்கள் தப்பு பண்ணிட்டோம், எங்களை மன்னிச்சிருங்க, உங்களுக்கு இந்த தண்டனை கிடையாதுன்னு சொல்லிடுறாங்க. அவையில் இருந்த எல்லாருமே ஒரு நிரபராதிக்கு தண்டனையிலேருந்து விடை கிடச்சிருச்சு அப்படின்னு சொல்லி சந்தோஷப்படுறாங்க. ஆனால் அபு மட்டும் சொல்கிறாரு, எல்லாம் நன்மைக்கே, எல்லாம் நன்மைக்கே நான் நினச்சேன், எங்கள் அப்பாவுடைய ஒவ்வொரு வார்த்தைகளையும் மதித்து நான் நடந்தேன், கடைசியில் இந்த நிலைமைக்கு நான் வந்துட்டனே அப்படின்னு சொல்லி வருத்தப்படுறாரு. அரசர் சொல்கிறாரு, அட போப்பா, இந்த அப்பா பேச்சையே நம்ம கேட்கக்கூடாது. எங்கள் அப்பாவும் தான் சொன்னார், என்னது, நான் இந்த மாதிரி ஒரு நகரத்தில் ஒரு பாழடைஞ்ச பூமி இருக்குது, ஒரு கிணறு இருக்குது, வறண்ட பாறை இருக்குது, அதுக்கு உள்ள ஒரு வீட்டில் அது பக்கத்தில் இருக்கிற கிணத்துக்குள்ளே ஒரு பெரிய புதையலை வச்சுருக்கேன்னு சொன்னார். இதெல்லாமா நான் கேட்குறேன், போய் வேலையை பாருப்பா, இந்த அப்பாங்களுக்கெல்லாம் வேறு வேலை இல்லை அப்படின்னு சொல்கிறார். அபுக்கு அப்போ தான் வந்துட்டு பக்குன்னு இருக்குது. அந்த பாழடைஞ்ச பூமி எங்கிருக்கு, அந்த கிணறு எங்கிருக்கு, அந்த பாறை மலை எங்கிருக்கு, எல்லாமே தான் வாழ்கிற வீட்டில் இருக்குது. ஸோ அப்போ தான் தெரியுது, நம்ம அபு தங்கியிருக்கிற வீட்டில் பக்கத்தில் இருக்கிற கிணத்துக்குள்ளே ஒரு பெரிய புதையல் இருக்குது அப்படிங்கிற விஷயம்.
ஸோ தன்னுடைய தந்தையின் வழி நடந்து தவறாக நடக்காமல் உண்மையின் பாதையில் நடந்து வந்தவருக்கு கண்டிப்பாக எல்லாம் நன்மைக்கே அப்படிங்கிறது தான் இந்த கதை சொல்லக்கூடிய அழகான விஷயம். மிக்க நன்றி.